யோகானுக்கு வெளிப்படுத்தின விசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் பின்பு பெரிதும் வேறொரு ஏழு ஏழு உடைய தூதரை கண்டேன் அவைகளால் தேவனுடைய கோபம் முடிகிறது அன்றியும் அக்கினி கலந்த கண்ணாடி கடல் போன்ற ஒரு கடலையும் மிருகத்திற்கும் அதன் சொருபத்திற்கும் அதன் முத்திரைக்கும் அதன் நாமத்தின் லக்கத்திற்கும் உள்ளாகாமல் கொண்டவர்கள் மண்டலங்களை அந்த ஜெயங்கொண்டவர்கள் அருகே நிற்கிறதையும் கண்டேன் அவர்கள் தேவனுடைய ஊழியக்காரனாகிய மோசேயின் பாட்டையும் ஆட்டுக்குட்டியானவருடைய பாட்டையும் பாடி சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவை தேவரீருடைய கிரியைகள் மகத்துவமும் ஆச்சரியமும் மாணவைகள் பரிசுத்த வான்களின் ராஜாவே தேவரீருடைய வழிகள் நீதியும் சத்தியமும் மானவைகள் கர்த்தாவே யார் உமக்கு பயப்படாமலும் உமது நாமத்தை மகிமைப்படுத்தாமலும் இருக்கலாம் தேவரீர் ஒருவரே பரிசுத்தர் எல்லா ஜாதிகளும் வந்து உமக்கு முன்பாக தொழுது கொள்வார்கள் உம்முடைய நீதியான செயல்கள் வெளியரங்கமாயின என்றார்கள் இவைகளுக்கு பின்பு நான் பார்த்தபோது இதோ பரலோகத்திலே சாட்சியின் கூடாரமாகிய ஆலயம் திறக்கப்பட்டது அந்த ஆலயத்திலிருந்து ஏழு வாதைகளை உடைய அவ்வேழு தூதர்களும் சுத்தமும் பிரகாசமுமான மெல்லிய வசிரம் தரித்து மார்பரிகளை கட்டிக்கொண்டு புறப்பட்டார்கள் அப்பொழுது நான்கு ஒன்று கோபாக்கினையால் நிறைந்த பொற்கலசங்கள் ஏழையும் அந்த ஏழு தூதர்களுக்கும் கொடுத்தது அப்பொழுது தேவனுடைய மகிமையினாலும் அவருடைய வல்லமையினாலும் உண்டான புகையினாலே தேவாலயம் நிறைந்தது ஏழு தூதர்களுடைய ஏழு வாதைகளும் முடியும் வரைக்கும் ஒருவரும் தேவாலயத்திற்குள் பிரவேசிக்க கூடாதிருந்தது ஆமேன்